உங்க விவசாய நிலத்தில் ஒரு போர் போட்டிருப்பீங்க அந்த போர்ல வந்து ரொம்ப தண்ணி வந்து ட்ரையா இருக்கு அந்த ட்ரை அந்த ட்ரை தண்ணியில வந்து நீங்க வந்து பாசனம் பண்ணணும் அப்படின்னா நீங்க இது வரைக்கும் சப்லெசிபிள் பம்ப்ஸ் யூஸ் பண்ணிருப்பீங்க அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பைப்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருப்பீங்க இந்த பம்போட காஸ்ட்டோட இந்த பைப்போட காஸ்ட்டு இந்த ஒயரோட காஸ்ட்டும் அதிகமா இருக்கும் சோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா செல் கண்டிதா ல வரக்கூடிய மோட்டர்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க பாத்தீங்க அப்படின்னா இது வந்து சோலாலி மோடும் பிளஸ் எலக்ட்ரிக் மோடும் இந்த மோட்டார் வந்து எப்படி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுது என்ன மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணுது அப்படின்னா இந்த வீடியோ பாத்துருச்சுங்களா அப்போ சில சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் சார் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் சார் ரொம்ப நல்லா இருக்கிறேன் சரிங்க லாஸ்ட் வீடியோல நம்ம மோட்டார்ஸ் பத்தி பேசியிருந்தோம் கண்டிப்பா சோலார் மோட்டார் பத்தி விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்த ஒரு வீடியோ அது இப்ப இந்த வீடியோல என்ன பாத்தி பார்க்க போறோங்க சார் இந்த வீடியோல வந்து நம்ம லாஸ்ட் வீக் கிழக்கு மோட்டருக்கு பார்த்தோம் கிணத்துல நம்ம டிசி மோட்டர் போட்டு எப்படி தனியா எடுக்கலாம்னு பார்த்தோம் இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா போர்வெல்ல நீ ஆயிரத்தி இரநூறு அடி கூட ஏசி மோட்டருக்கு மாற்றாக டிசி மோட்டர் போட்டா என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குது இது விவசாயத்தில் எப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டாட போகுது விவசாயிகளோட வருங்காலம் என்ன அப்படிங்கிறது இப்ப பார்க்கலாம் இது வந்து என்ன அப்படின்னா இப்ப விவசாயிகள் இப்ப எப்ப நார்மலா யூஸ் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி மோட்டர் இது வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் தனியா பம்பு தனியா வரும் இந்த மாதிரி காலம் பைப் வெள்ள கலர் பைப் போடுவாங்க கேபிள்ஸ் இப்போ நீங்க வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் மழை போடுச்சு அப்படின்னா ரெண்டு கேபிள் போட்டு தண்ணி எடுப்பாங்க இதுதான் இன்றைக்கான சிஸ்டம் இந்த ஏசி மோட்டர்ல தான் நீங்க மிகப்பெரிய பிரச்சனைகளை விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க பிரச்சனை பிரச்சனை தண்ணி எல்லாம் காயில் போயிடும் லோ ஓல்டேஜ் வந்தா காயில் போயிடும் அப்ப வந்து மின்சாரம் இல்ல அப்படின்னா கரண்ட் இல்லைன்னா கரண்ட்டாக வெயிட் பண்ணணும் நீ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வெயிட் பண்ணணும் இல்ல இல்லை லட்சக்கணக்காக பணத்தை கொடுத்து தக்காளி ஸ்கீம்ல சர்வீஸ் வாங்கி தான் மோட்டர் ஓட்ட முடியும் இது எல்லாத்துக்கும் மாற்றாக செல்கானோட டிசி மோட்டரு நீங்க கரண்டே இல்லைனாலும் பரவாயில்ல சோலார்ல ஓட்டிக்கலாம் கரண்ட் வந்தா ஏசி ஏசி வச்சு ஓட்டிக்கலாம் ஏசி சப்ளைலையும் ஓட்டி ஈபி லைன்லயும் ஓட்டிக்கலாம் இல்ல எனக்கு வந்து லோ வோல்டேஜ் வருது எனக்கு பாதி வோல்டேஜா வருது இல்ல டூ ஃபேஸ் குறிப்பா டூ ஃபேஸ் தான் வருது இப்போ வந்து த்ரீ ஃபேஸ் இருந்தா தான் மோட்டர் ஓடும் விவசாய மோட்டர் எல்லாமே த்ரீ ஃபேஸ் மோட்டர் ஏன் அடிக்கடி அவன் ஒரு ஃபேஸ் கட் ஆகுது இல்ல டூ ஃபேஸ் தான் வருது அப்படிப்பட்ட ஒஸ்ட் கண்டிஷனுக்கும் நம்மளுடைய செல்கானோட டிசி போர்வெல் மோட்டர் ஓடும் என்ன ஒஸ்ட் கண்டிஷனா இருந்தாலும் சரி இந்த டிசி மோட்டர் ஓடும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த மோட்டர் நீங்க வந்து ஆயிரத்தி இருநூறு அடிக்கு யூஸ் பண்ணக்கூடிய செல்கான் டிசி மோட்டர் இது வந்து சுமார் பாத்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு தான் வருது இதே நீங்க வந்து ஏசி மோட்டர் வாங்கினீங்கன்னா எந்த ஒரு பெரிய பிராண்டட் கம்பெனியா இருந்தாலும் பதினஞ்சு அடி வரும் குறிப்பா பாத்தீங்கன்னா நாலு மடங்கு வெயிட் கம்மி ஓகேங்களா நாலு மடங்கு வெயிட் கம்மியா இருக்கனால நீங்க பல ஏசி மோட்டர்ல அந்த மாதிரி காலம் பைப்பு ஏன்னா மோட்டர் வெயிட் அதிகமா இருக்கும் நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் வரும் அந்த மாதிரி காலம் காலம்பை தான் அந்த மோட்டரை நீங்க தாக்கு பிடிச்சி மோட்டர் ஓடும் பட் இங்க மோட்டரோட வெயிட் வந்து பன்னெண்டு கிலோ பதினெட்டு கிலோ இருபது கிலோ தான் அதிகபட்சம் இருபது கிலோ தான் இருபது கிலோ இந்த மாதிரி வில கம்மியா கிடைக்கக்கூடிய கருப்பு பைப் ஹெச்டிபி பைப் இந்த கருப்பு பைப்லயே ஓட்டலாம் இது மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறிய பைப்பு அதுதான் விலை கா வில அதிகம் ரொம்ப அதிகமான விலையை அந்த பைப்போட காஸ்ட் தான் மோட்டர் காஸ்ட்டுக்கு வில ரெண்டு மடங்கு விலை வந்து இந்த பைப்புக்காக விவசாயிகள் கொடுக்குறாங்க என்ன காரணம்னா மோட்டர் வெயிட் அதிகம் கிலோ இருக்கும் அந்த கிலோ வெயிட் தாக்கு பிடிக்கிறன்னா ஹெவியான காலம் பைப்பு போடணும் அந்த காலம் பயத்துக்கு மாற்ற ரொம்ப சீப்பா கிடைக்கூடிய பழைய கருப்பு பைப்பு இந்த மாதிரி கருப்பு பைப்பு ஈஸியா தூக்கலாம் இந்த மோட்டர் தூக்கினாலும் பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் மோட்டர் வெயிட் இவ்வளோதான் வெயிட் நீங்க ஆயிரம் அடி ஐநூறு அடி போட்டிங்கன்னா கூட ஒரு ஆள் ஈஸியா தூக்கக்கூடியது அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க ஒரு ஆயிரத்தி அறுநூறு அடிக்கு தான் டபுள் கேபிள் ஸ்டார் டெல்டா சொல்லுவாங்க ஸ்டார்ல டெல்டா கூடிய டபுள் கேபிள் ஆறு ஒயர் மோட்டர் தான் நீங்க ஏசி மோட்டர்ல போடணும் பட் டிசி மோட்டருக்கு நீங்க ஆயிரத்தி நானூறு வரைக்கும் போட்டீங்கன்னா கூட ஏழு எச்பி போட்டாலும் சரி பத்து எச்பி போட்டாலும் சரி நீங்க ஒன்லி ஒன்னு மூணே மூணு மூணு ஒயர் மோட்டர் தான் ஒரே ஒரு கேபிள் தான் நீங்க ஆயிரத்தி நானூறு அடிக்கும் ஏழரை எச்ச்பா இருந்தாலும் சரி பத்து ஹெச்பிக்கா இருந்தாலும் சரி அப்புறம் இன்னொரு என்ன பெரிய விஷயம் அப்படின்னா ஏசி மோட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மோட்டர் ஸ்டார்ட் பண்ணி வைப்ரேட் வரும் ஏன்னா டக்குன்னு எடுத்தோன்னே அந்த ஸ்பீட் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிங் போகும் பட் இங்க வந்து மோட்டர் ஸ்பீடு ஸ்லோவா தான் போகும் ரெண்டு மடங்கு ஆர்பிம் இது வந்து ஐயாயிரம் ஆர்பிஎம் ஆறாயிரம் ஆர்பிஎம் ஆறாயிரம் ஆர்பியமா இருந்தாலும் நீங்க வந்து ஒரு ஐநூறு ஆர்பிஎம் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் அப்படி தான் ஸ்லோவா ஸ்டார்ட் அப் அப்படி வரும்போது எந்த ஒரு வைப்ரேஷனும் வராது இந்த வைப்ரேஷன் ஏன் எதுக்காக வைப்ரேஷன் வேண்டாங்கன்னா நீ டக்குனு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா உள்ளே மோட்டர் வந்து பெரிய அடி அடிக்கும் உள்ள இருக்கிற போர்டோட இந்த வால் பகுதியில் அடிச்சு மோட்டர் நிற்கும் அதே மாதிரி நிறுத்தினாலும் சரி அந்த போர்ஸ் வந்து உள்ள அடிக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் ஆன் பண்ணும்போதும் ஆஃப் பண்ணும் போதும் வைப்ரேட் ஆகி வைப்ரேட் ஆச்சு அப்படின்னா இந்த கேபிள் வந்து அந்த மண்ணோட போர்டோட மண்ணில் பட்டு உறைஞ்சு இந்த கேபிள் டேமேஜ் ஆகி இதுலருந்து சப்ளை தண்ணிக்குள்ளே போய் இந்த மோட்டரு பாடி ஸ்டார்ட் ஆகி மோட்டரை காய்ப்பு இது மிகப்பெரிய விஷயம் அதே மாதிரி சில டைம் என்ன அந்த பைப்பே வந்து கல்வி உழுந்துடும் போயிடும் ஆ உடைஞ்சு உளுந்து போயிடும் ஆயிரம் அடிக்க ஆயிரத்தி வரைக்கும் பைப்பில் தண்ணி நிற்கும் அந்த பைப்பு டக்குன்னு நின்ன ஒன்னும் அந்த பைப் அந்த பிரஷர் வந்து இந்த மோட்டர்லாம் ஒவ்வொரு டைம் ஆடி ஆடி ஆஃப் ஆகி மோட்டர் உடஞ்சு ஒன்னு கேபிள் கட் ஆயிரும் இன்னும் பைப்பே உடஞ்சி மோட்டர்ல போயிடும் பட் இந்த செல்கான் டிசி மோட்டர் என்ன அப்படின்னா இது ஸ்லோவா தான் ஆன் ஆகும் தான் ஆகும் அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா தண்ணி கம்மியா இருந்தா கூட வரும் மிகப்பெரிய விஷயம் இந்த வீடியோ நான் பதிவு செய்யற என்ன விஷயம் நீ ஏசி மோட்ரு நீ வந்து நூறு பர்சன்ட் தண்ணி எழுபது தண்ணி வரைக்கும் கொடுக்கும் பட் அதே வந்து இருபது தான் தண்ணி இருக்குது முப்பது தான் தண்ணி இருக்கு ஏசி மோட்டர் ஆஃப் ஆயிரும் இது என்ன ஆகும்னா தண்ணி குறை குறைய ஆட்டோமேட்டிக்கா இதோட ஸ்பீடை வெரி பண்ணக்கூடிய இது வந்து இன்டெலிஜென்ட் கண்ட்ரோல் இந்த கண்ட்ரோலர் பாத்தீங்க அப்படின்னா இந்த மோட்டரை ஏசிலையும் ஓடும் டீசலி ஓடும் சோலார் வச்சாலும் இந்த கண்ட்ரோலர் வச்சு இந்த மோட்டர் ஓட்டலாம் த்ரீ ஃபேஸ் கரண்ட் இபி கரண்ட் வந்தாலும் இந்த மோட்டர் இந்த கண்ட்ரோலர் வச்சு மோட்டர் ஆன் பண்ணலாம் இல்லை எனக்கு டூ ஃபேஸ் தான் இருக்குது எனக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது ஓல்ட் தான் வருது அப்படின்னாலும் இந்த கண்ட்ரோலர் வச்சும் இந்த மோட்டரை ஆன் பண்ணிக்கலாம் இது ஸ்லோவா தான் ஸ்டார்ட் ஆகும் ஸ்லோவா தான் ஆஃப் ஆகும் வைப்ரேஷன் வராது அது குறிப்பா ரெண்டு மடங்கு பிரஷர் வரும் நீங்க வந்து பழைய மோட்டர் ரெண்டாயிரத்தி எட்நூறு அதுக்கு மேலே ஆர்பியும் கிடையாது இது வந்து ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ஆர்ப்பியும் வரலாம் இதை நம்மளே செட் பண்ணிக்கலாம் ஸ்பீட குறைச்சிக்கலாம் ஏற்றிக்கலாம் இறக்கலாம் என்னன்னு பண்ணிக்கலாம் பட் இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா இன்டெலிஜென்ட் கண்ட்ரோல் தண்ணி குறையும் போது மோட்டரே சென்ஸ் பண்ணிக்கும் கண்ட்ரோலர் இந்த டிரைவ் சென்ஸ் பண்ணி ஸ்பீட குறைச்சு நீங்க முப்பது பர்சன்ட் கால்வாசி தண்ணியா இருந்தாலும் அந்த கால்வாசி தண்ணியும் கொடுக்கும் நீ வந்து அதே ஏசி மோட்டரா இருந்தா தண்ணி இல்லைன்னு சொல்லி மோட்டரை ஆஃப் பண்ணி விட்டுரும் இல்ல டிரைனர் மோட்டர் காயிலேயே போயிடும் பட் இந்த இந்த மாதிரி பிரச்சனை இதுல இல்ல இதை வந்து நாங்க விளம்பரத்துக்காக சொல்ல பல இடங்கள்ல விவசாயிகிட்ட நேரடியாக நாங்க கொடுத்திருக்கிறோம் அந்த விவசாயிகள் சொன்ன கான்செப்ட் தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம் அவர் நம்ம கொக்கராம்பரில் திருச்சி மாட்டை பக்கத்துல கொக்கராமாரி ஒரு விவசாயி தங்கராஜர் விவசாயி அவர்கிட்ட டைம் போட்டுருந்தாங்க அவரு சொன்னாரு சார் இதே ஏசி மோட்டர் தான் மோட்டர் ஆஃப் ஆயிருக்குங்க இப்ப வந்து பரவாயில்ல டிசி மோட்டர் தான் பரவாயில்ல கால்வாசி தான் கட்டு இருக்கு அந்த தனியும் இந்த மோட்டர் நிக்காம வந்துட்டு இருக்குது இந்த மாதிரி அளப்பெரிய நாங்களே நம்ப முடியாத பல தகவல்களை இந்த டிசி மோட்டர் பண்ணிட்டு இருக்குது இன்னும் இனிமேல் இந்த விவசாயத்துக்கு வந்து மோட்டர் தான் வாங்கணும் அப்படின்னா இதுதான் டிசி மோட்டர் மட்டும் தான் அதுவும் செல்கான் டிசி மோட்டர் தான் இதுதான் விவசாயிகளோட வருங்காலம் சரி இப்ப இந்த போர் போர்வெல்ல யூஸ் பண்ண மோட்டர் இருக்கு இல்லைங்களா இதோட பிரைஸ் என்ன ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும் சார் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா நீங்க காமனா கம்பேர் பண்ணும்போது போது ஏசி மோட்டருக்கும் டிசி மோட்டருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் வரல ஆல்மோஸ்ட் சேமா தான் வருது பட் டோட்டல் ஓவரால் பிரைஸ் பார்க்கும்போது சில இடத்துல பாதி பாதி உலவு வருது சில இடத்துல ஐம்பது வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் குறையுது என்ன காரணம் அப்படின்னா மோட்டர் வாங்குறத விட பைப் காஸ்ட் அதிகமா வரும் என்ன காரணம் ஒரு பைப் கால பைப் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா வரும் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ரொம்ப ஹெவி பைப் போட்டா நீ ஒரு ஆயிரம் போட்டீங்கன்னா அதுவே ஒரு ஒரு லட்சம் ஒன்றாயிரம் லட்சம் வந்துரும் இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு செலவு வைக்கக்கூடிய ஏசி மோட்டர் அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டார்ட் அப்படின்போது ரெண்டு கேபிள் வந்துடும்

இந்த மோட்டரை ஏற்றி இறக்கிறது பண்ணிக்கலாம் இதுக்கு மிஷினே தேவையில்லை ஏன்னா நம்ம வந்து என்ன ஒரு நாலு பேர் சேர்ந்தவ கையில பிடிச்சி அழகாத எடுத்துட்டு வந்துடலாம் ஒண்ணு இதுல பைப்போட வில ஒரு முக்கால் வாசி இந்த இடத்துல குறையும் சரி இப்போ நீ ஏசி மோட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அதாவது ஏழரை எஸ்பி பத்து எஸ்பி போட்டா உங்க ஆறு ஒயர் கேபிள் போடணும் இந்த கேபிள் வந்து ஒரு பெரிய விலை வரும் ஏன்னா பாத்தீங்கன்னா நீ மீட்டர் வந்து இருநூறுவா இருநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வரும்போது உங்களுக்கு பெரிய விலை வந்துடும் பட் வந்து நம்ம டிசி மோட்டர்ல வந்து நீ எவ்வளவு ஆள போனீங்கன்னாலும் ஆயிரத்தி நானூறு அடியே போனீங்காலும் பத்து ஹெச்பி போனீங்காலும் ஒரே ஒரு சிங்கிள் கேபிள் தான் ஒரு மூணு கேபிள் தான் நீங்க யூஸ் பண்ண போறீங்க ஓகேங்களா இதுல வந்து கேபிள் காஸ்ட் ரொம்ப ரொம்ப குறைவா வரும் டிசி மோட்டர்ல என்னன்னா டிசி சப்ளைங்கிறது சப்ளை அப்புறம் இந்த பைப் காஸ்ட் நீ அதுவே சொல்லிட்டேன் ஒரு கால்வாசி காஸ்ட் தான் வரும் டோட்டலா இதுல மிச்சமாகறது பாத்தீங்கன்னா டிசி மோட்டர் விலை கம்மியா வருது டோட்டல் காஸ்ட்ல கம்மியா வருது அப்படின்னா பைப் விலை கால்வாசி கேபிள் காஸ்ட் பாதிக்கு பாதி அப்படி சேர்த்தும் போது ஒண்ணு

சரி சரிங்க எப்படி ஓடுது நம்ம காமிச்சிடலாங்களா காமிச்சிடலாம் வயக்காட்டுக்கு ஃபுல்லாவே போர் எந்த இடத்துல போட்டிருக்கீங்க நீங்க சோலாருக்கு பக்கத்துல ஒரு நூத்தம்பது அடி தள்ளி அங்க இருக்கு சோலார் இல்லையா ஆமாங்க அவ்வளவு தூரத்துல இருக்கு அங்க இருந்து இங்க தண்ணி குட்டைக்கு வருது சரி சரிங்க இந்த அளவுக்கு ஃபுளோ இருக்கு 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 இந்த குட்டைக்கு வந்துருது இங்க இருந்தா தோட்டத்துக்கு அங்க கேட்டு மொழி கேட்டு வச்சிருக்கீங்க ஆமா சேனிக்கே டார்முலமா அப்படியே பாயாச்சு கேரங்க நான் அப்படியே பாயிறேன் இப்பودிக்கே குட்டைக்கு ஒரு மோட்டார் போட்டா ட்ரிப் போட்டுக்கலாம் ஓ சரி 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 குட்டைக்கு மோட்டார் போடுங்க சோ டோட் இந்த டோட்டலா எல்லா வயர் வயர் ஃபுல்லாவே இந்த ஒரு இடிலே தான் தண்ணியோட நிறையவே இருக்குங்க ஆ